கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அடிப்படையானதுன்னு சொன்னாலே ஒரு பத்து கற்பனைகள், டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில படம் கூட வந்திருக்கு. அதாவது முதன் முதலாக மோசே மோசே மூலமாக கர்த்தர் தேவ ஜனங்களுக்கு கொடுத்தது இந்த பத்து கற்பனைகள். அதை அதனோட முக்கியத்துவம் என்னன்னா, அதை தேவன் அவருடைய விரல்களினால் கற்பாறையில் எழுதினாராம், பலகையில். அதாவது கல்லுனால ஒரு பலகையில, ஒரு கல் பலகையில, மரப்பலகை இருக்குல்ல, அது போல கல்லு பலகையில, சொல்ல போனா கிரானைட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு ப பலகையில் அவர் விரலை கொண்டு இந்த பத்து கற்பனைகளை எழுதி மோசேயினுடைய கரங்களில் கொடுத்தார். ரொம்ப ரொம்ப முக்கியமான கற்பனைகள். அந்த பத்து கற்பனைகள் மோசே கொண்டு வந்து அதை ஜனங்களுக்கு சொன்னார். இப்படி தேவன் சொல்லி இருக்கிறாரு, இதுபடி நம்ம நடக்கணும். அது வந்து கற்பனைகள் மட்டும்தான் இந்த பத்து கற்பனைகள் முதல்ல கொடுத்தது. அதுக்கப்புறம் மோசே மூலமாக அவர் கொடுத்தது அதிக அதிகமான கட்டளைகள், நியாயப்பிரமாணங்கள், சட்டதிட்டங்கள் எல்லாமே. நியாயப்பிரமாணம், சட்டதிட்டங்கள், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எப்படி திருமணம் முடிக்கணும், யார் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது, எப்படி உறவு இருக்கணும், எல்லாமே இன்றைக்கு நாம் வாழ்கின்ற வாழ்க்கையின் மொத்தத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார். அதுல முக்கியமானது இந்த பத்து கற்பனைகள். இதை ஒரு சகோதரன் என்னிடத்துல, என்னோட சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரன் கமெண்ட்ல கேட்டிருந்தார், இந்த பத்து கற்பனைகளை குறித்து விளக்கம் போடுங்கம்மான்ட்டு. அதை நான் இந்த லிங்க்ல போட்டிருக்கேன், நான் போட்டிருக்கேன் அந்த வீடியோ, அந்த அதை வந்து இந்த லிங்க்ல கொடுக்குறேன். தெரியாதவர்கள் தயவு பண்ணி இதை நீங்கள் பாருங்கள். ஒருவேளை எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை தெரியாதவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் யாக்கோபு மூணாவது அதிகாரத்தை குறித்து இன்றைக்கு தியானம் வெளியிட்டிருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, யாக்கோபுல ஒன்று ரெண்டு மூன்று அதிகாரங்கள் நம்ம தியானத்தில் நாம் வச்சிருக்கோம். உண்மையில யாக்கோபு வந்து அந்த யாக்கோபு வெளியிட்ட அவர் பேசின வார்த்தைகள் தியானம் பண்ணுவது உண்மையில் நமக்கு நம் பரிசுத்த வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான். தியானம் செய்யணும். தெரியாதவங்க, தியானிக்க தெரியாதுன்றவங்க வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். ஹல்லேலூயா.